வணக்கம். முக்கிய செய்திகள். ஆந்திராவில் முதல்வராக பொறுப்பேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவை நேரில் சந்தித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே பாஜக கூட்டணிக்கு ஆதரவு அளித்த நிலையில் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று சந்தித்தது புதிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ என்ற நிலை உருவாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு எத்தனை அமைச்சர் பதவி, எந்தெந்த துறைகள் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மத்தியில் ஆட்சி அமைக்க இருநூற்றி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் தேவை என்ற நிலையில் பாஜக இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. கூட்டணி முறையில் தான் ஆட்சி அமைக்க உள்ளது. தெலுங்கு தேச கட்சி பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் மத்திய ஆட்சியில் முக்கிய பங்காற்ற உள்ளது. நேற்றைய கூட்டத்தில் மோடிக்கு அருகாமையில் சந்திரபாபு நாயுடு அமர்ந்திருந்தது அவருக்கான முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் அமைச்சரவையில் மக்களவைத் தலைவர் மற்றும் ஐந்து அமைச்சர் பதவிகளையும் ஊரக மற்றும் நகர வளர்ச்சித்துறை, கப்பல் மற்றும் துறைமுகம், சாலை மற்றும் நெடுஞ்சாலை, நீர்வளத்துறை உள்ளிட்ட இலாக்காக்களை ஒதுக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் ஊரக வளர்ச்சித்துறை, பாதுகாப்புத்துறை, ரயில்வே மற்றும் வேளாண் துறைகளையும் மாநிலங்களவை துணைத் தலைவர் பதவியும் நிதிஷ்குமார் கேட்டுள்ளாராம். மேலும் இரண்டு தலைவர்களும் தங்களின் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்றும் பாஜகவுடன் வலியுறுத்தியுள்ளனர். அதேபோல் சிவசேனை தலைவர் சிண்டே ஒரு கேபினெட் மற்றும் இரண்டு இணையமைச்சர் பதவிகளையும், லோக் ஜனசக்தி தலைவர் ராம்விலாஸ் ஒரு கேபினெட் மற்றும் இரண்டு இணையமைச்சர் பதவிகளையும் கேட்டுள்ளனர். பாஜக கூட்டணியில் போட்டியிட்டு பீகாரின் முன்னாள் முதல்வரும் மதசார்பற்ற ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சாவின் தலைவருமான ஜித்தன் ராம் வெற்றி பெற்றுள்ளார். அவரும் கேபினெட் அமைச்சர் பதவியை கோரியுள்ளாராம். இந்த நிலையில் உள்துறை, ரயில்வே, நிதித்துறை, பாதுகாப்பு, சட்டம் மற்றும் தொழில்நுட்பத்துறை ஆகிய இலாக்காக்களை தருவதற்கு பாஜக சமரசம் செய்து கொள்ளாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை பங்கீடு குறித்து பாஜக தலைவர் ஜே பி நட்டா தலைமையில் இன்று முக்கிய ஆலோசனை நடைபெறவுள்ள நிலையில் வெள்ளிக்கிழமை காலை கூட்டணி கட்சி தலைவர்களுடன் மீண்டும் பாஜக தலைமை பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும் சூழலில் நாளை மறுநாள் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி மோடி தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்றுக் கொள்ள அதிக வாய்ப்புள்ளது. வானிலை செய்திகள். தமிழகத்தில் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கடலூர், சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி, கோவை, தேனி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்க. நன்றி, வணக்கம்.